சிவா தம்பியும் சக்தியும் எவ்வளவு சந்தோஷமா குடும்பம் நடத்திட்டு இருக்காங்கல்ல?
ஆமா, பாக்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இன்னைக்குள்ள கட் பண்ணிடுவீங்களா என்ன?
மேக்சிமம் கட் பண்ணிடுறேன்.
கட் பண்ணிட்டே இருங்க.
சக்தி,
அம்மா, அப்பா,
சக்தி,
நீங்களும் அப்பாவும் இங்க வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
பொண்ணை பெத்துட்டு பொண்ணை பெத்தவங்க விலகியா இருக்க முடியும்? அதான் பாத்துட்டு போலான்னு வந்தோம். நல்லா இருக்கீங்களா தம்பி?
நல்லா இருக்கேன் ஆண்டி, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்பா.
ரத்னம், மாமா நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கேன்.
உட்காருங்க.
இல்ல இல்ல இருக்கட்டும்.
உட்காருமா.
வாங்க உட்காருங்க.
நீங்க எவ்வளவு பெரிய வீட்டுல எப்படி வளர்ந்தீங்க? இப்படி ஒரு வீட்டுல வாழ்க்கையை நடத்துறத பாக்குறப்போ என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
நாம எவ்வளோ பெரிய வீட்டில் வாழ்றோங்கிறது முக்கியம் இல்லை மாமா. எந்த இடத்துல வாழ்ந்தாலும் அங்கே சந்தோஷமா வாழ்றோமாங்கிறது தான் முக்கியம். எங்க ரெண்டு பேருக்கும் சந்தோஷமான வீடா இது இருக்கு. எங்களுக்கு இதுவே போதும்.
இப்படி ஒரு வாழ்க்கையை ஏத்துக்கிறதுக்கு ஒரு பெரிய மனசு வேணும் சிவா சார்.
சக்தி, போய் காஃபி எடுத்துட்டு வா.
ஆ, எடுத்துட்டு வரேன். அம்மா.
ம், கொடு.
அப்பா, என்னாச்சுப்பா? எதுக்குப்பா அழறீங்க?
நியாயமா உனக்கும் சிவா சாருக்கும் கல்யாணம் ஆனதா நினைச்சு ஒரு அப்பனை நான் சந்தோஷப்பட்டிருக்கணுமா? ஆனா நான் ரொம்ப கோவமா நடந்துகிட்டேன். தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருமா.
அப்பா, என்னப்பா நீங்க என்கிட்ட போய் மன்னிப்பெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க?
உன் மனசு எந்த அளவுக்கு வேதனைப்பட்டிருக்கோன்னு எனக்கு தெரியுமா. நான் அப்படி நடந்துகிட்டதுக்கு காரணமே ருத்ராமா மேல நான் வச்சிருந்த விசுவாசம் தாம்மா.
அருணும் திவ்யாவும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இப்ப நீயும் சிவா சாரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. ஒரு சாதாரண டிரைவரோட மகனும் மகளும் நம்ம வீட்டு பையனையும் பொண்ணையும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு நினைக்கிறப்போ ருத்ராமாவுக்கும் அவங்க வீட்டில் இருக்கிறவங்களும் மனசு எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பாங்க. நமக்கு சோறு போடுற முதலாளியம்மா குடும்பத்துக்கே நம்ம பிள்ளைங்களால ஒரு அவமானம் வந்துருச்சேன்னு நினைச்சு அந்த விரக்தியில தான் உங்ககிட்ட நான் அப்படி கோபமா நடந்துக்கிட்டமா. இவ்வளோ பெரிய விஷயம் நடந்ததுக்கு அப்புறமும் நான் எப்படி ருத்ராமா முகத்துல முழிக்க முடியும்? என்னை விசுவாசம் கெட்டவன்னு பாப்பாங்களேங்கிற குற்ற உணர்ச்சியிலேயே நான் அந்த வேலைக்கு போறதில்லைன்னு முடிவெடுத்துட்டேம்மா.
நாங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு நிச்சயம் நீங்க காரணம் இல்லை. இது ருத்ராத்தைக்கு நல்லா தெரியும். அவங்க உங்களை தப்பா நினைக்க மாட்டாங்க. அப்படிங்கிறப்ப நீங்க எதுக்கு வேலையை விட்டீங்க?
என்னால ருத்ராமா முகத்தை நேருக்கு நேர் பார்க்க முடியாது சிவா சார். நம்ம பொண்ணு முதலாளியம்மா வீட்டுக்கே துரோகம் பண்ணிட்டாளேன்னு நினைச்சேன். நேற்று ராத்திரி கூட வீட்டில் எல்லார்கிட்டையும் சண்டை போட்டேன்.
அப்பா, நீங்க எதுவும் நினைக்காதீங்க. இந்தாங்க காஃபியை குடிங்க. சார், உங்களுக்கு காஃபி வேணுமா?
வேணாம்.
ம்.
அதுக்கப்புறமா நானே யோசனை பண்ணி பார்க்குறப்போ உங்க மேல எந்த தப்பும் கிடையாது. உங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் ஆனதே கடவுளோட கணக்கு தான்னு தெளிவு வந்துருச்சு. அதுக்கப்புறமாவே உங்க மேல இருந்த கோபம் எனக்கு சுத்தமா போயிடுச்சு.
சக்தி மேல எந்த தப்பும் இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, அதுவே போதும் மாமா.